தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு வீடொன்று விற்பனைக்காக வந்துள்ளது. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோட்டில் நிற்கிறேன். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளைக்கு போகிற பக்கம் தெல்லிப்பளை யூனியன் காலேஜிலேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இந்த ஒழுங்கை ஒன்று உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த ஒழுங்கைக்குள்ளே தான் இப்போ நாங்கள் அந்த வீடு இருக்குது விற்பனைக்காக. வாங்க அந்த ஒழுங்கைக்குள்ளே போய் அந்த வீடு தொடர்பான மேலதிக விடயங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த தெல்லிப்பளை யூனியன் காலேஜ்லேருந்து முந்நூற்றம்பது மீட்டர் இந்த ஒழுங்கையால் உள்ளுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு வளவு ஒன்று இருக்குது. அதாவது தேர் ரோட் போட்ட இடம்தான். அந்த வளவுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த வீடு விற்பனைக்காக வந்துள்ளது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த நீல தகரம் அடிச்சிருக்கு. இந்த நீலத்தகரம் அடித்த ஒரு வீடு. இந்த வீட்டை பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் விடயங்கள் சொல்லணும். இது வந்து ஒரு மேல்மாடி வீடு, பகுதியாக கட்டப்பட்ட நிலையில இருக்குது. ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அந்த சின்ன வேலைகளை செய்தால் இந்த வீடை நீங்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுற்று வட்டாரத்தை நான் காட்டுறேன் பாருங்க. எல்லா இடமுமே நிறைய குடியிருப்புகள் உள்ள பகுதி தான் இந்த இடம். முன்னுக்கும் ஒரு வீடு இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் ரோட், அங்காலேயும் ஒரு ரோட் போகுது. இது அதனுடைய வாசல். இந்த வீட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்போ நாங்கள் இந்த வீடு தொடர்பான மேலதிக விடயங்களை பார்க்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாயிலோட ஒரு பெரிய தென்னை மரம் மட்டும் நிற்குது. அதே மாதிரி உட்பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் கேட் தான் இருக்குது. அதே மாதிரி மூன்று பக்கங்கள் இந்த வீடு வந்து தகரத்தால் போடப்பட்டிருக்கு வேலி. அதே மாதிரி ஒரு பக்கம் மதில கொண்டிருக்கு. பொதுவாக இது வந்து ஒரு பெண்டில், அதாவது ரோட்டினுடைய மூளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு வீடு. இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு இடிபட்ட மாதிரி இருக்குது. இது வந்து இந்த மேல்மாடி வீடை கட்டிக்க இந்த கட்டுமான பதிகளுக்காக அந்த ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம். இப்போ வந்து இது தேவையில்லைன்னு சொல்லி இடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை பற்றி சொல்லணும். இந்த வீடு ஒரு பக்கம் மதில கொண்டிருக்கு, மற்ற பக்கங்கள் வந்து வேலி அடைச்சிருக்கு. அதாவது தகரத்தால் சுற்று வேலி அடைச்சிருக்கு. அது அருக்கையான ஒரு வேலி. இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே போய் எப்படி இருக்குது, இந்த அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது இப்போ கிட்டடியில் கட்டப்பட்ட ஒரு வீடு தான். இந்த வீடு தொடர்பான மேலதிக விவரங்களை நீங்கள் அறியணும்னு சொன்னால் உரிமையாளர்கிட்ட கேட்டு மேலதிக விவரங்களை அறிஞ்சு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் உரிமையாளரோட நம்பரை கொடுக்குறேன், நீங்கள் தேவையாண்டா தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் அந்த வீட்டினுடைய முன் ஹோல் பகுதிக்கு நிற்கிறேன். இப்போ ரெண்டாவது இதுக்குள்ளே போகிறேன். போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிலையை ஒன்று போட்டிருக்கு பாருங்க ஒரு ரூமுக்கு. இது வந்து உள்ளே போய் பார்ப்போம் ஒரு ஒரு அறையும் எப்படி இருக்குண்டு. இது வந்து வீட்டினுடைய பின் பக்கம் பாருங்க. ஒரு ரூமுக்கு வந்து இந்த நிலை போட்டிருக்குது. அந்த ஜன்னல் இது போடையில் இது பின்பக்கம். இப்போ நாங்கள் உள்ளே போய் ரூமுகள் அறைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து இந்த வீட்டினுடைய வடக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அறை. இந்த உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நிலை போட்டிருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்போ நான் நிற்கிற ரூமுக்கு மேலே மேல் மாடி இல்லை, இதுக்கு முன்னுக்கு இருக்கிற இடத்துல மேல் மாடி இருக்குது. இது வந்து மேலே சைடில் பிளாட் போட்டிருக்கு. அந்த பூச்சி வேலைகளும் கொஞ்சம் கிடக்கு பாருங்க. மற்றபடி இந்த வீடு வந்து நல்ல பெரிய வீடு. பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளுக்கு வந்து நல்ல பெரிய வீடு உண்டு. அதே மாதிரி நிலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உயரமான அந்த சுவர்களை கொண்டிருக்கு. அதாவது சின்ன அறை இல்லை, பெரிய அறை. இதில் ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயில் தெரியுது பாருங்க, நான் வந்த ரோட் தெரியுது. இந்த வீட்டினுடைய பகுதிகளையும் ஒவ்வொரு இடங்களையும் நான் இதில் வந்து வீடியோவில் காண்பிக்கிறேன். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு நான் திருப்பி ஒருக்கா சொல்கிறேன் வடிவா. யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோட்டில் தெல்லிப்பளை யூனியன் கொலிச்சில் இருந்து கேகேஎஸ் பக்கம் போனீங்கன்னு சொன்னால் நூறு மீட்டர் தூரம் போனால் அதில் இடது கை பக்கம் ஒரு ரோட்டு ஒன்று வரும். அந்த ரோட்டுக்குள்ளே இருந்து முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும், நேரில் பார்க்கணும்னு சொன்னீங்க நினைச்சிங்கன்னா உரிமையாளருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் நேர கொண்டே காட்டுவார். இந்த வீட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீட்டின் அறைகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து அந்த பிளாட் போட்ட மாதிரி இருக்குது. ஏற்கனவே நான் கூறியிருந்த மாதிரி இந்த வீட்டை சுற்றி ஒரு பக்கம் அதிலும் ஏனைய பக்கங்கள் இந்த இவ்வாறான வேலியும் அடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உள்பக்கம் பாருங்க, நான் ஒவ்வொரு இடமா காட்டுறேன். இதான் வந்து இந்த ரெண்டு அறை இருக்குது. அதோட இதுவும் வந்து ஒரு சின்ன அறை மாதிரி. இது முன்பக்கம் போகிற இது. மேலே வந்து அங்கால முன்பக்கம் வந்து மாடி, பின்பக்கம் வந்து இவ்வாறு இருக்குது. நான் உங்களுக்கு மேல் மாடியிலையும் கொண்டு காட்டுறேன். இது தொடர்பான விடயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நீங்கள். இது ரெண்டாவது ரூம். ரெண்டாவது ரூமை நீங்கள் பாருங்க, நான் சுற்றி காட்டுறேன். மேலே சீட் போட்டிருக்கு, இப்போ போட்ட மாதிரி இருக்குது புதுசாக. அதே மாதிரி பூச்சிகளும் இப்போ பூசப்பட்ட மாதிரி தான் இருக்குது. அவ்வளவு ஒரு புது தளம் போட்டு செய்திருக்கு. மேலும் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து நான் காணிகள் வீடுகள் தொடர்பான பல வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சில பேருக்கு வந்து அது உபயோகம் உள்ளதாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இது வீட்டினுடைய நான் வந்ததுக்கு எதிர்பக்கம் பாருங்க இங்கால. இது வந்து அந்த கட்ட அர கட்டப்பட்ட நிலையில் இருக்கிற வாஷ் ரூம் அதுகள். இப்போ நாங்கள் முற்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இது மேலே வந்து பிளாட் போட்டிருக்கு நான் நிற்கிற பகுதிக்கு. இதான் முற்பகுதி பாருங்க, முன் தூணுகள் தெரியுது. இதே மாதிரி முன் பக்க சுவர், இது பக்கத்துலேயும் வீடு இருக்குது. அதே மாதிரி அருகிலே எல்லாம் வீடுகள் நிறைஞ்ச ஒரு இடம் தான். அதாவது கணக்க ஆக்கள் குடியிருப்பு இருக்கிற இடம், அதாவது சனத்தொகை நெரிசலான ஒரு இடம். அதில் வந்து கல்லுகள் பறிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு வீடுன்று இருந்து அதை உடைச்சி திருப்பி கட்டிருக்கிறோம் போல இடக்கு. மற்றது வந்து இந்த நிலைகள் எல்லாம் பெருசு பெருசாக போட்டிருக்கோம். என்ன பெரிய நிலைகள்லாம் பெருமைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு வீடு உண்டு. இப்போ நான் நிற்கிறது வந்து முன் பக்கம் பாருங்க, அந்த பீமுகள் போட்டபடியே டிசைன் போட்டிருக்கு அந்த ஒரு பீமிலேயும்.
இந்த காணி தொடர்பான விடயங்களை நான் சொல்லணும். இந்த காணியினுடைய அளவு வந்து ஒன்று தசம் அஞ்சு பரப்பு அளவை கொண்டிருக்கு. இந்த காணியின் விலையை பற்றி அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். இந்த கட்டப்பட்ட வீட்டுடன் இந்த இரண்டு ஒன்று தசம் அஞ்சு பரப்பு, அதாவது ஒன்றரை பரப்பு காணியினுடைய விலை எழுபது லட்சம் ரூபாய் என உரிமையாளர் கூறினார். இந்த பகுதிகளில் எவ்வளவு காணி விலை போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கேட்டவரை எழுபது லட்சம் ரூபாய் என்று சொன்னோன்னே இந்த இவ்வளவு இப்போ கட்டியிருக்கிற அமைப்பை பார்த்தாலே கட்டுறது கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் முடியும்ன்றது மட்டும் தெரியும். என்று சொன்னால் இது ஒரு மேல்மாடி வீடு. நான் இப்போ மேலே ஏறி போய் கொண்டிருக்கிறேன். பொதுவாக இதோட இந்த வீட்டோட சேர்த்து இப்படியே கட்டப்பட்ட நிலையில் எழுபது லட்சம் ரூபாய் என்று சொன்னது கொஞ்சம் மலிவு மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் பொதுவாக நீங்களாம் இது தொடர்பான விடயங்களை கேட்டு விசாரித்து அறிஞ்சு கொள்ளணும். இது மேற்பகுதி பாருங்க. மேற்பகுதிக்கு இப்போ மேலே ஏறி வந்துட்டேன். நான் நிற்கிற பகுதியிலிருந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு அறைகள் இருக்குது, அதாவது ரூம்ஸ் இருக்குது. இப்போ நான் அது ரெண்டையும் கொண்டு காட்டுறேன். இது வந்து முன் பக்கம், அதாவது கேட்டோடு இருக்கிற முன் பக்கம் பாருங்க. இது ஒரு அறை உண்டு, நல்ல அழகாக கட்டப்பட்டிருக்கு. இது வந்து அந்த வேலைகளை செய்து முடித்தா இப்படி ஒரு வ அழகான வீடு வடத்தில் இல்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளோத்துக்கு நல்ல நீட்டாக செய்திருக்கிறோம். ஆனால் இது கொஞ்சம் வேலை கிடக்குது. அதை நீங்கள் வாங்கணுமென்று நினைச்சா அந்த வேலைகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். அதே மாதிரி முன்பக்கம் பாருங்க, நான் மேலே நின்று காட்டுறேன். இந்த சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்க. முன்னுக்கெல்லாம் வீடு தான். அந்த நாங்கள் வந்த கோயில் அப்படியே தெரியுது. அதே மாதிரி முன்னுக்கு வீடு, அதே மாதிரி முன்னுக்கு ரெண்டு மூணு வீடு இருக்குது. அது முன்னுக்கு ரோட் ஒன்று இருக்குது. சைட்லேயும் வந்து ரோட் போகுது. இதான் முன்பக்கம். இதுக்கு நீ அங்கால முன்பக்கம் போய் பார்த்தோம்னு சொன்னால் இந்த முன் வளைவை பாருங்க, நல்ல ஒரு அரை வட்டம் மாதிரி டிசைன் செய்திருக்கணும். அது மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் எதிர்பக்கம் சீட் போட்டிருக்கு ஃபுல்லாக. அதே மாதிரி இந்த மேல்மாடிக்கு மேலேயும் சீட் தான் ஃபுல்லாக போட்டிருக்கு. இந்த வீடு ஃபுல்லு முழுக்க சீட் தான் போட்டிருக்குது. இது அந்த கட்டிடம் நாங்கள் வந்து பார்த்த ஏற்கனவே உடைக்கப்பட்ட கட்டிடம். இது வந்து சீட் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து மேல்மாடி இல்லை, இங்கால அந்த முன்பக்கம் தான் மேல்மாடியாக கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த முன் மூலையில் வந்து ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்குது. இந்த வீட்டு கிணறு இல்லை, குழாய் கிணறு முன்னுக்கு அடித்தபடியே இருக்குது. மொத்த விலை வந்து எழுபது லட்சம் ரூபாய். அதுக்குள்ளே இவ்வளவும் செய்திருக்கு. நீங்கள் இது லாபமா என்ற தொடர்பாக நீங்களாம் விசாரித்து இந்த வீடு தொடர்பான விடயங்களை தெரிஞ்சு கொள்ளணும். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்குமென்று நினைக்கிறேன். இவ்வாறான இன்னும் காணொலிகளை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சா என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோட இந்த வீடு தொடர்பான விடயங்களை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ தான் எனக்கு நான் போடுற வீடியோவில் எப்படி இருக்குது அது தொடர்பான விடயங்களை நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோட உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீட்டினுடைய பகுதிகளை ஏன் நான் இவ்வாறு சுற்றி சுற்றி காட்டுகிறேன் என்று சொன்னால், இந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, இந்த வீட்டினுடைய பணிகள் எவ்வளவு நிறைவடைந்த நிலையில் இருக்குது, என்னென்ன இனி செய்யணும் என்றது தொடர்பாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் வடிவாக பார்த்தா தான் இந்த வீட்டை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும், அல்லது நீங்கள் அதுக்கான ஏற்ற முடிவுகளை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். முன்னுக்கு பாருங்கள், அதில் டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. இது வந்து அங்காலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை சுற்றி நான்கு பக்கங்களுமே நிறைய வீடுகள்லாம் இருக்குது. பொதுவாக இப்போ நான் மேல் மாடியில் தான் நிற்கிறேன், மேல் மாடியில் நிற்கிறேன். இப்போ நான் இதால் தான் ஏறி வந்த பாதை. இந்த படி வந்து பாருங்கள், இதால் இறங்கி திருப்பி அங்கால இன்னொரு படி இருக்குது, அதால் இறங்கி போனால் தான் நாங்கள் அடித்தளத்தை சென்றடைய முடியும் கூடிய மாதிரி இருக்கும்.